வாய்ஸ் ஆஃப் டிஎன் ஒருங்கிணைக்கும் மோடி வித்தையின் முடிவு என்ன? மனித உரிமை செயற்பாட்டாளர் தோழர் தீஸ்தா செதல்வாத் மற்றும் இடதுசாரி செயற்பாட்டாளர் தோழர் மருதையன் ஆகியோர் பங்கேற்கும் நிகழ்வு ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் நடைபெற இருக்கிறது. அனைவரும் வருக.
இடஒதுக்கீடை பற்றிய விவாதங்கள் தொடர்ந்த வண்ணம் இருந்துட்டே தான் இருக்கு. புரிதல் இல்லாத சிலர் இடஒதுக்கீடை மட்டுப்படுத்தி பேசுறதும் இடஒதுக்கீட்டால பெனிஃபிட் அடைகிறவங்களை மட்டுப்படுத்தி பேசுறதுமா ஒரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க. இல்ல இப்படி பேசுறது தப்புன்னு இடஒதுக்கீட்டோட முக்கியத்துவத்தை பத்தி இன்னொரு பக்கம் பேசிட்டு இருப்பாங்க. இப்படி அறியாமையால பேசுறது, அறியாமையா புரிய வைக்கிறது அப்படின்னு விவாதங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அண்மையில பாஜக ஆதரவாளரான நடிகை கஸ்தூரி அவர்கள் இடஒதுக்கீட்டால பயனடைஞ்ச ஓபிசி மக்களை கொலைபாதகர்கள் அப்படின்னு சொல்லி கோட்டா ஜாதியினர் தானே அப்படின்னு ரொம்ப இழிவா பேசியிருந்தாங்க. மேலும் இன்னொரு சமயத்துல எவ்வளவு வசதியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சி அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு அருவருக்கத்தக்க உடல்மொழியில பேசியிருக்காங்க. இவருடைய இந்த பேச்சு பலருக்கும் கோபத்தை உண்டு பண்ணிருக்கு. பலரும் இவருடைய பேச்சுக்கு கண்டனத்தை சொல்லிட்டு தகுந்த பாடத்தையும் எடுத்துட்டு வராங்க. இடஒதுக்கீடை பத்தி சரியான புரிதலோட பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க அந்த இன்டர்வியூல சொல்ல வர்றது என்னன்னா, ஓபிசி மக்கள், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எம்பிசி பிசி சேர்ந்ததுதான் ஓபிசி, அந்த மக்கள் எல்லாமே ஓரளவுக்கு பணக்காரன் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் இடஒதுக்கீடு ரத்து பண்ணணும், எஸ்சி எஸ்டி மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இருக்கணும், அதுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன், நான் ஒரு அம்பேத்கரிஸ்ட், ஆனா ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு தூக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதுக்கு நடுவுல தான் இவங்க எல்லாம் கொலைபாதகர்கள் தானே, இவங்க எல்லாம் கொலை பண்றவங்க தானே, இவங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு பேசியிருக்காங்க. மேலும் எல்லா டைமுமே இடஒதுக்கீட்டு பத்தி புரிதல் இல்லாம ஒரு வார்த்தை பேசுவாங்க, அதுதான் கோட்டா ஜாதி, கோட்டா அப்படிங்கிற வார்த்தை. அந்த வார்த்தையும் கஸ்தூரி அவர்கள் அறியாமையால பயன்படுத்தியிருக்காங்க. நான் எஸ்சி எஸ்டி மக்களோட இடஒதுக்கீடுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன், அதனால நான் ஒரு அம்பேத்கரிஸ்ட் அப்படின்னு பெருமையா பேசிக்கிற கஸ்தூரி அவர்கள் இதையும் புரிஞ்சுக்கிட்டு பேசியிருக்கணும் அப்படின்னு தான் சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க. அவங்க சொல்ல வரதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பொது பிரிவினருக்கு இடஒதுக்கீடு இல்ல, அப்படியே பார்த்தாலும் இடபிள்யூஎஸ் மட்டும் தான் இருக்கு, அதை ஆதரிக்கிறதுக்காக கூடவே எஸ்சி எஸ்டி மக்கள் இடஒதுக்கீடு ஆதரிக்கிறாங்க, ஆனா நடுவுல இருக்கிற ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு மட்டும் எதிர்க்கிறாங்க. அவங்களோட நோக்கமெல்லாம் அப்பட்டமா அவருடைய பேச்சிலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் பிசி எஸ்சி அப்படின்னு அருவருக்கத்தக்க மொழியில பேசியிருக்கிறாங்க. இதுல இருந்தே தெரியுது அவங்க எவ்வளவு ஜாதி வெறியில இருக்காங்க அப்படின்னு. ஜாதிகள் அடிப்படையா இருக்கிற இந்திய நாட்டுல ஜாதியை பத்தி புரிதல் உள்ளவங்க யாருமே இப்படி ஜாதியோட வகுப்பினரை ரொம்ப இழிவா பேசியிருக்க மாட்டாங்க. பொது பிரிவினர்னு சொல்லும் போது மட்டும் அவ்வளவு மரியாதை வருது, பிசி எஸ்சின்னு சொல்லும் போது மட்டும் அவ்வளவு நக்கலா பேசியிருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள எவ்வளவு ஜாதி வெறி இருக்குன்னு பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளவு வசதியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் ஃபாரின்ல இருந்தாலும் பிசி எஸ்சின்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, ஒருத்தர் எவ்வளவு பணக்காரனா இருந்தாலும் அவருக்கு சமூக ரீதியா இங்க என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிறது அங்க முக்கியமான விஷயம். பணக்காரன் ஆயிட்டாங்க, பொருளாதார ரீதியா வளர்ந்துட்டாங்க அப்படின்னு அந்த அளவுகோல வச்சு மட்டுமே ஒரு கம்யூனிட்டி வளர்ந்துருச்சான்னு சொல்ல முடியாது. அவங்க சமூக ரீதியா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனா இந்த அளவுக்கு புரிதல் எல்லாம் கஸ்தூரி அவர்கள்ட்ட இருக்காது.
ஏன்னா பாஜகவோட மெயின் அஜெண்டாவே இதுதான். இடபிள்யூஎஸ்க்கு பத்து பர்சன்ட் எப்படி கொண்டு வந்தாங்களோ அதை மட்டும் கணக்குல வச்சுக்கிட்டு மற்ற எல்லா இடஒதுக்கீட்டை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாதமே. அதை தான் கஸ்தூரி அவர்களும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க மோடி ஒரு பக்கம் வளங்களையும் தாலியவும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க இஸ்லாமியர்களுக்கு எழுதி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியும், எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களோட இடஒதுக்கீட்டை இஸ்லாமியர்களுக்கு எழுதி வச்சிருவாங்க அப்படின்னு வெறுப்பை பரப்பிட்டு இருக்காரு. அதுக்கு கொஞ்சமும் சளைக்காத வகையில தான் பாஜகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிக்கிற கஸ்தூரி அவர்கள் ஓபிசி மக்கள் மேல வெறுப்பை கக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எம்பிசி பிசி இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறது, எஸ்சி எஸ்சி மக்கள் இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறதுன்னு ஒரு டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேச்சுல மைனூட்டா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வழக்கமா இடஒதுக்கீட்டை பத்தி புரிதல் இல்லாதவங்க எல்லாமே எஸ்சி எஸ்டி மக்களோட இடஒதுக்கீட்டை தான் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ இந்த சமயத்துல பேசினா அது கொந்தளிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட கஸ்தூரி அப்படியே சைடு வாக்குல எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டை ஆதரிச்சுட்டு ஓபிசி இடஒதுக்கீட்டை எதிர்க்கிறாங்க, சைட்ல ews reservation நியாயப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆதிக்க சாதியில ஆணவ கொலை பண்றவங்க இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனா அதுக்காகவே அந்த சாதிகள்ல இடஒதுக்கீட்டால பயனடைஞ்சவங்களையும் பயனடைய போறவங்களையும் கேவலமா பேசுறது, சமூக நீதி செயல்பாடான இடஒதுக்கீட்டை அவங்களுக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்றதும், கோட்டா ஜாதியினர் அப்படின்னு இழிவுபடுத்துறதும் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இவருடைய இந்த பேச்சுக்காகவும் எஸ்சி மக்களை இழிவான உடல் மொழியின் மூலமா அசிங்கப்படுத்தின கஸ்தூரி அவர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்துகிட்டு இருக்கு. மொத்தத்துல கஸ்தூரி அவர்களோட பேச்சை பார்த்து திருந்துங்க மேடம், இடஒதுக்கீடை பத்தி சரியான புரிதலுக்கு வாங்க, உங்களுடைய ஜாதி மனநிலையை தூக்கி ஓரமா வச்சுட்டு வாங்க, ஜாதிகளை பத்தின புரிதலுக்கு வாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறது எப்பவுமே விவாத பொருளா இருக்கிற விஷயம் தான். புதுசா வரவங்களுக்கும் இடஒதுக்கீட்டின் மூலமா அவங்க பயனடைஞ்சிட்டாங்க இவங்க பயனடைஞ்சிட்டாங்க அப்படின்னு வெறுப்புல இருக்கிறவங்களுக்கும் சரியான புரிதலை கொடுக்க வேண்டிய தேவை இன்னும் எழுந்துகிட்டே தான் இருக்கு. அந்த லிஸ்ட்ல இப்போ கஸ்தூரி அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு சரியான புரிதல் இனிமேலாவது வருதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.